5, 6, 7 வருஷம் செல்லும் காய்ப்பு வரத்துக்கு. ஒரு கன்று போட்டோம்னா எப்படி கேவலம் 7 வருஷம் வரும். சென்று தான் அப்புறம் காப்புக்கு வரும்.
3 வருஷம் 30,000 காய் வெட்டிக்கிட்டு இருந்தேன். நான் எப்படி இனிமேல் குடும்பம் பண்ணுறது? எனக்கு வேறு வயக்காடே இல்லை, தென்னம்பிள்ளை விவசாயம் மட்டும்தான். ஒரு ஆய்வுக்குழு போட்டு, கலெக்டர் மீட்டிங் போட்டு, ஐஏஎஸ் அதிகாரிகளை போட்டு ஒரு தென்னை மரத்துக்கு என்ன செலவழியுது, 150 தென்னை மரம் விளையுதுன்னு சொல்கிறாங்க, அதனுடைய விலை என்ன? 75 தென்னை மரம் ஒரு ஏக்கருக்கு 1.5 லட்ச ரூபா வருஷ வருமானம் வருது. இவர் 500 600 கொடுத்து என்ன பண்ண முடியும்? அந்த மரத்தை வெட்டி எடுக்கவே பத்தாது. அரசு எதையுமே யோசனை பண்ணாமல் செய்கிறாங்க.
இதுவரை எந்த அதிகாரிகளும் வந்து பார்த்ததில்லை, எந்த ஒரு அமைச்சர் வந்து பார்த்ததில்லை, சொந்த ஊரில் இருக்க எம்எல்ஏ வந்ததில்லை, எம்பி வந்ததில்லை. ஓட்டு வாங்கத்தோடு சரி, இது வரலையும் இந்த ஏரியா பக்கத்து எம்எல்ஏவோ பேராவணி எம்எல்ஏவோ அது எம்பியோ பரசுராமனோ கோவிந்தராஜோ யாரும் வர கிடையாது.
வாழ்வாதாரம் ஜீவாதாரமே இல்லாம போச்சு. பிள்ளைகளை தொடர்ந்து இனிமே படிக்க வைக்கிறதுங்கிறது சாதாரண. அடுத்த செமஸ்டருக்கு பணம் கட்ட முடியாது. ஏன்னா இந்த வியாபாரி தென்னை வியாபாரிகிட்ட வாங்கி தான் கட்ட முடியும். இனிமே அவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க. கொடுத்த பணத்தை எப்படி வசூல் பண்ணணும்னு தென்னை வியாபாரி நினைக்கிறாங்க. எந்த வாழ்வாதாரமே கிடையாது. இதனுடைய பாதிப்பு இன்றைய விட போக போகத்தான் அதிகமா இருக்கு. இவங்க அறிவிச்சிருக்கிற 1100 ரூபாய்ங்கிறது மிக மிக குறைவான தொகை.
இப்போ இந்த தென்னங்கன்று போட்டு கிளம்பி என்ன எத்தனை வருஷம் ஆகும்? 6-7 வருஷம் ஆகும் அது கிளம்பி வர்றதுக்கு, அது பாலை விட்டு காய்க்கிறதுக்கு. இன்னைக்கு இன்னுமெல்லாம் சாமானியம் கிடையாது, கஷ்டம்தான். இந்த சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு தொகை வேணும்.
8 வழி சாலை அமைக்கிறதுக்கு ஒரு மரத்துக்கு 40,000 50,000 கொடுத்துருக்குன்னு சொல்லி ஜியோ போட்டிருக்காங்க. ஜியோ கவர்மெண்ட் ஜியோ போட்டிருக்கு. ஆனா இங்க 1100 ரூபான்னு போட்டு போட்டு வச்சிருக்காங்க சார். ஒரு மரத்துக்கு 1100 ரூபா கொடுத்தா போதுமானு பாருங்க.
அதெல்லாம் பத்தாது. மரம் வெட்டுறதுக்கே பத்தாது. ஒரு மரம் வெட்டுறதுக்கு 500 ரூவா கேட்குறானுவோ. ஒரு மரம் வெட்டி எடுத்து அடுக்கிறதுக்கு 500 ரூவா மரத்துக்கு.
10 மரம் நிற்கிற இடத்துல 2 மரம் பூச்சி விழுந்தாவே அவன் அன்னைக்கு சாப்பிட மாட்டான் விவசாயி. 10 மரம் நிற்கிற இடத்துல 2 மரம் பூச்சி விழுந்தாலே மரமே விழுந்துதான்.
கால்நடைகளுக்கெல்லாம் என்ன செய்ய போறோம்னு தெரியல. கால்நடை கால்நடை சொன்னாங்க, இன்னும் ஒண்ணும் இல்லை, கோழி எல்லாம் அவுட்டு எல்லாமே செத்து போச்சு.
திருப்பி தென்னம்பிள்ளை போடுறதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயம் பண்ண அனைத்து 11,000 தென்னங்கன்று தான் இருக்குது. 11 லட்சம் தென்னங்கன்று ஒரு ஏரியாவுக்கு காணாது. ஒரு புள்ள 500 ரூபா விற்றாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. திருப்பி விவசாயி தென்னம்பிள்ளை வாங்கி போடணும்னா இனிமேல் நெத்தெடுத்து போட்டு அதை எதுவும் போட்டால் தான்.
இந்த ஏரியாவில் வந்து எந்த மாதிரி தொழிலோ வேற எதுவுமே கிடையாது. தூங்கி எந்திரிச்சு அந்த மாதிரி நாங்களாம் விவசாயம் பூரா தூங்கி எந்திரிச்சத்தோட வயலில் வந்து நிற்போம். தோப்பு இருக்கா, குறும்ப விழுந்துருச்சா, பூச்சி இருக்கா பார்த்து தான் போய் கஞ்சி குடிப்பாங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த ஏரியாவில் இருந்த பூரா சுத்தமாக வாசம் போயிடுச்சு. இல்லை கவர்மெண்ட் என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. எல்லாருமே என்ன சொல்ல போனாக்கா புயலடிச்சதுலேருந்து இன்னும் யாரும் ஒரு குருவில கஞ்சி குடியில சாப்பிட்டு.
தென்னை விவசாயிகளுக்கு வந்து சிறப்பு நிதி கடன் உதவியை கொடுக்கணும். ஒரு ஏக்கருக்கு வச்சிருக்க அந்த விவசாயிக்கு 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபான்னு கொடுத்தா தான் அவர் எதிர்காலத்துல வட்டி இல்லாம அந்த கடனை வந்து அடைக்க முடியும். தன்னுடைய வாழ்வாதாரத்துல தன்னுடைய வாழ்க்கையை வந்து நடத்த முடியும். அதே மாதிரி அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த விவசாய கடன்களை வந்து ரத்து பண்ணணும்.